கதைக்களங்களை அழகான கோர்வையாக்கி கா படம் மூலம் காட்டவிருக்கும் அறிமுக இயக்குனர் நாஞ்சில் அவர்களை பேச அழைக்கிறோம்.
மெசேஜ் மெசேஜ்னு சொல்கிறாங்க. மெசேஜ் ஒரு சினிமாங்கிறது மெசேஜ் சொல்கிற ஊடகம் கிடையாது. அது ஒரு காட்சி ஊடகம். அது ஒரு அனுபவத்தை தான் கொடுக்கும். அந்த அனுபவத்துலேருந்து நீங்கள் ஒன்று எடுத்துப்பீங்க. அது அது உங்களுது. படைப்பு என்னதாக இருக்கலாம், ரசனை உங்களுது, தேர்வு உங்களுது, தேடல் உங்களுது, அறிவு உங்களுது. நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு நான் பார்க்க ஆவலாக இருக்கேன். அவ்வளோதான். நான் எந்த மெசேஜும் சொல்ல, மெசேஜ் சொல்லக்கூடாது. சினிமாவோட வேலை அது இல்லைன்னு நான் நம்புகிறேன். மற்றவங்க எப்படி நம்புகிறாங்கன்னு தெரில. அப்படி பார்த்தா தர்சோஸ்கி என்ன மெசேஜ் சொன்னார்? அனுபவம் தான். சினிமாங்கிறது ஒரு அனுபவம், தியானங்கிறது ஒரு அனுபவம், அதுபோல் சினிமாங்கிறது ஒரு அனுபவம். அப்புறம் நன்றி சொல்லணும்னா நான் வந்து ஆண்ட்ரியா அவர்கள் அந்த படத்தோட தொடக்க புள்ளியிலேருந்து இந்த நிமிடம் வரைக்கும் கூட நிற்கிறாங்க, ஒரு மோரல் சப்போர்ட்டாக இருக்காங்க. அப்புறம் சலீம் கவுஸ் சார், அந்த படம் வந்து கதை சொல்ல சார் நீங்கள் பண்ணணும். சலீம் கவுஸ் தெரியும் உங்களுக்கு, லெஜண்ட் தியேட்டர் ஆர்டிஸ்ட்.